நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு.
கடலூரில் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரிட்டிஷ் காலத்தில் உருவான கருவாட்டு சந்தை. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்த காராமணிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள கருவாட்டுச் சந்தை வணிக வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றது. தமிழ்நாட்டில் இன்னும் செயல்பட்டு வரும் மிகப் பழமையான சந்தைகளில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே இந்த சந்தை தொடங்கப்பட்டதாக உள்ளூர் வரலாற்றில் கூறப்படுகிறது. அந்த காலத்தில் கடலோர பகுதிகளில் உருவான சில முக்கிய வணிக மையங்களில் ஒன்றாக இது விளங்கியது. தொடக்கத்திலிருந்தே இச்சந்தை அந்த பகுதியில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு நம்பகமான ஆதாரமாக இருந்து வந்துள்ளது. காலப்போக்கில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் தலைமுறைகளைத் தாண்டியும் வியாபாரம் செய்து வந்த வியாபார குடும்பங்கள் இன்றும் அதே இடத்தில் தங்களது வணிகத்தை தொடர்ந்து நடத்தி வருவதால் இந்த சந்தைக்கு ஒரு தனிச்சிறப்பு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் ஏற்பட்டு உள்ளது. வியாபாரத்திற்குப் பிறகும் இந்த சந்தை அந்த பகுதியின் சமூக உறவுகள், கலாச்சார மரபுகள் மற்றும் வாழ்வியல் பாணிகளை தாங்கி நிற்கும் ஒரு மையமாகவும் மாறியுள்ளது. இவ்வாறு கருவாட்டுச் சந்தை வெறும் பொருளாதார இடமாக மட்டுமல்லாமல் அந்த மண்ணின் மரபும் அடையாளமும் என்பதற்கான சின்னமாகவும் திகழ்கிறது. வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமைகளில் மட்டுமே நடக்கும் இந்த சந்தை உள்ளூர் மக்களிடம் திங்கள் சந்தை என்ற பெயரில் பரிச்சயமாக உள்ளது. அந்த நாளில் அதிகாலை முதல் கடலூர் மாவட்டத்தின் பல பகுதிகள் மற்றும் அருகிலுள்ள கிராமங்களிலிருந்து வியாபாரிகள் கருவாடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர். நன்கு உலர்த்தப்பட்ட நெத்திலி, சீராக்கரை, வவ்வால், சூரை போன்ற பலவிதமான உலர் மீன்கள் இங்கு கிடைக்கும் என்பதாலும் மக்கள் இச்சந்தையை அதிக விருப்பத்துடன் நாடுகின்றனர். காராமணிக்குப்பம் சந்தையின் தனிச்சிறப்பாக கூறப்படுவது இங்கே விற்கப்படும் கருவாடுகள் குறைந்த விலை, உயர்தரம் மற்றும் மிகுந்த அளவில் கிடைப்பதுதான். இதனை அறிந்த பலர் சேலம் உள்ளிட்ட அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்தும் தொலைதூர பகுதிகளிலிருந்தும் வந்து வியாபாரிகள் இங்கிருந்து கருவாடுகளை மொத்தமாக வாங்கி செல்கின்றனர். இங்கு வாங்கப்படும் கருவாடுகள் பிறகு பல்வேறு மாவட்டங்களில் உள்ள சந்தைகளில் மறுவிற்பனைக்காக அனுப்பப்படுகின்றன. திருவிழா காலங்களில் காராமணிக்குப்பம் சந்தை மிகவும் கூட்டமாக காணப்படும். பண்டிகை காலங்களில் ஒரே நாளில் மட்டுமே 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள கருவாடுகள் விற்பனை செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. வழக்கமான நாட்களிலும் ஆயிரக்கணக்கான கிலோ கருவாடுகள் இங்கு விற்பனைக்காக வருவதும் தொடர்ந்து வியாபாரம் நடைபெறுவதும் காணப்படுகிறது. வியாபார தளமாக இருந்தாலும் காராமணிக்குப்பம் கருவாட்டுச் சந்தையில் கருவாடுகள் மட்டுமின்றி காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், பூச்செடிகள், நாட்டுக்கோழிகள், வாத்து, ஆடு, மாடுகள் என விற்பனைக்கு வருவதால் மக்கள் நேரடியாகவே வாங்கி செல்கின்றனர். அந்த பகுதி மக்களின் வாழ்க்கை முறை மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய அமைப்பாகவும் இது உள்ளது.
சந்தை நாளில் சுற்றுவட்டார மக்கள் இங்கு கூடுவதன் மூலம் அருகிலுள்ள ஊர்களில் உள்ள உறவுகள் சந்திப்பதும், புதிய வியாபார வாய்ப்புகள் உருவாகுவதும், போக்குவரத்து வசதிகள் இருப்பதால் கிராமப்புற வாழ்க்கையின் இயல்பான பரிமாற்றங்கள் நடைபெறுவதும் இச்சந்தை மையமாகக் கொண்டு செயல்படுகிறது.